அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா.
இப்போது ஃபேப்ரிக்லேயே நாம் எந்த ட்ரெஸ் தைக்கிறோமோ அதுலேயே பூ மாரை இப்படி தைக்கலாங்க. இது எப்படின்னு தைக்கிறத உங்களுக்கு இப்போ ஒரு வீடியோவாக போடுறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாம் எந்தெந்த ட்ரெஸ் தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படியே பூ மாரை நாமளே பண்ணிக்கலாம். நாம் சென்டரில் வேணும்னா இப்படி ஸ்டோன் ஒட்டிக்கலாம். பாசி இப்போ கொஞ்சம் பெரிய பாசி இது மாதிரி நெட் கிளாத்லைங்க. நெட் கிளாத்தில் நாம் ஏதாச்சும் குழந்தைகளுக்கெல்லாம் கவுனாட்டம் தைக்கையில் இந்த மாதிரி பூ மாதிரி செஞ்சு செஞ்சு ஷோல்ட்ரு பக்கமெல்லாம் இப்படி 2-3 பூ வச்சோம்னா நல்லா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஹிப் பெல்ட்டு நம்ம தைக்கையில் சென்டரில் ஒரு 2-3 இது பூ மாதிரி இது மாதிரி செஞ்சு நாம் அந்த பெல்ட்டில் இப்படி அட்டாச் பண்ணோம்னா பார்க்குறக்கு இதே கலர் ட்ரெஸ்ஸாக இருந்தால் நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ இந்த மாதிரி ஃப்ளார் எப்படி செய்கிறது, ஃபேப்ரிக் ஃப்ளாரு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. நாம் இதெல்லாம் கடையில் போய் வாங்குறது அப்படின்னா கவுன் தைக்கிறதுக்கு கவுனாக நாம் என்ன தைக்கிறதுனாலும் கடையில் போய் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்குது. நாம் எந்த துணி தைக்கிறோமோ அதிலிருந்து அப்படியே நாம் பூ மாதிரி இப்படி செஞ்சுக்கலாம். நெட் கிளாத்லேயும் செய்யலாம், இது மாதிரி ஜருகை வந்த மாதிரி கிளாத்லேயும் செய்யலாம், இது மாதிரி சாதாரண துணியிலையும் செய்யலாம். இது வந்து சில்க் காட்டன் கிளாத்து. எல்லாமே வந்து 3 இன்ச்சிலிருந்து 4 இன்ச்சு வரைக்கும் வெட்டி வெட்டி அடித்து இது மாதிரி அந்த திருப்பி தையல் வந்து இப்படி சென்டரில் வர்ற மாதிரி ஒரு தேய் ஏகமே எல்லா துணிக்கும் தேய்ச்சி தான் நாம் இந்த பூவு எப்படி பண்ணுறதுன்னு பண்ணுறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி தைக்கிறதுன்னு காமிக்கிறேன்.
இப்போ வந்து நாம் வந்து ஒரு 4 இன்ச் அளவில் ஒரு அரை மீட்ரு அளவுக்கு மினிமம் ஒரு அரை மீட்ரு இருக்குன்னா அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பூ வந்து பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்துக்கலாம் வளர்த்தி. இப்போ நான் ஒரு அரை மீட்ரு அளவுக்கு ஒரு 4-5 துணி எடுத்து இப்போ அதை வந்து நம்ம ரெண்டாக மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ நாம் ஏதாச்சும் ரோப்பெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அடித்து மறுபடியும் திருப்புவோம்லங்க, அது மாதிரி இது வந்து நாம் 4-5 துணியை ஒரு அரைஞ்ச அளவில் ஏகம் தேயில் அடிச்சுட்டு துணியை வந்து திருப்பிக்கிறோம். இப்போ எல்லா கிளாத்தையுமே அதே மாதிரி அடிச்சுக்கலாம். அதில் ஒரு நெட் கிளாத்தும் எடுத்திருப்பேன். எல்லாம் ஒரு அரைஞ்ச அளவுக்கு அப்படியே ஒரு தையல் போட்டோம்னா போதும் நம்மளுக்கு. எல்லா துணிகளையுமே இப்படி மடித்து அடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் எப்படி பூ போடுறதுங்கிறதுக்கோசரம் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ எல்லா துணியுமே இது மாதிரி மடித்து அடிச்சுக்குவோம். இனி வந்து நம்ம அடித்ததை வந்து எல்லாத்தையுமே இப்படி திருப்பிக்கலாம். ஒரு கம்பியோ குச்சியோ விட்டு எல்லா இதையுமே இப்படி திருப்பிக்குவோம்.
ரெட்டையாக மடித்து அடித்து அதை நம்ம வந்து இப்படி திருப்பி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நாம் வந்து அயன் பண்ணிக்கணும். சென்டரில் வந்து அந்த தையல் வந்து சென்டரில் வர மாதிரி வச்சு நம்ம எல்லா துணிகளையும் ஒவ்வொரு தேய் தேய்ச்சிக்கணும். இப்படி திருப்பிட்டு இப்படி எல்லாத்தையுமே ஏகமாக மடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நீ
இப்போ வந்து நாம் துணியை நாம் ரெண்டாக மடிச்சு அடித்து அதையே வந்து திருப்பி அந்த தையல் வந்து இப்படி சென்டரில் வர மாதிரி வச்சு ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கிறோம். துணியை ஒரு அரை மீட்டர் அளவுக்கு எடுத்தோம்னா போதும். 4 இன்ச்சு சைஸில் 4 இன்ச்சு நம்ம ரெண்டாக மடக்கி மடித்து அடித்து தான் அதையும் வந்து திருப்பியில் இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிளாத்து தேய்ச்சும் கடைசியில் இருக்குது. இப்போ இதையும் வந்து நம்ம ஆரம்பத்தில் 1 2 3 இப்படி ஒரு 3 மடக்க மடக்கிறோம். இது வந்து எதுக்குன்னா நம்மளுக்கு சுற்றுறதுக்கு இது கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு இங்கே கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது, அதுக்கோசரம் இப்படி மடக்கிறோம். இப்படி நம்ம பெருவிரல் கீழே இருக்கணும், இந்த விரலுக்கு மேலே இருக்கணும். இப்போ இந்த பெருவிரலை வச்சு இப்படி ஒரு சுற்றுறோம். துணியை சுற்றி பெருவிரலை எடுத்துக்கலாம். எடுத்து இது இப்படி ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். இப்போ அதே மாதிரி மறுபடியும் பெருவிரல் அடி வச்சு இப்படி ஒரு சுற்று, இப்படி ஒரு சுற்றி சுற்றி நாம் இதையும் ஒரு சுற்று சுற்றிக்கணும். இப்படி சுற்றி இப்படி கொண்டு வந்துக்கிறோம். இப்படி வந்த கடைசியில் இப்போ இந்த 2 விரலுக்கு இடையில இப்படி நம்ம கீழே காம்பாட்டு இருக்கிறதுக்கு இப்படி சென்டரில் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நாம் இப்படி ஏகம் இப்படி இந்த பெருவிரல் மேலே வச்சுக்கிறோம். இப்படி பூவாட்டு இருக்கிறதுல இப்படி மேலே பெருவிரலை வச்சு வச்சு இந்த 2 விரலுக்கு இடையில இங்கே கீழே நாம் ஏற்கனவே 3 சுற்று சுற்றணுமா, அது இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு இப்படி துணியை திருப்பி திருப்பி இப்படி கொண்டுட்டு வரணும். இந்த 2 விரலும் நல்லா டைட்டாக பிடிக்கிற கொசரம் தான் இது. இப்போ இதை பாருங்க, இந்த பெருவிரல் அடியை வச்சு இப்படி ஒரு மடக்கு மடக்கி இப்படி நாம் ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். இப்படி மறுபடியும் வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்த விரல் மட்டும் இங்கே சென்டரில் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். கீழே இப்படி காம்பாட்டு இப்படி தான் இருக்குது. இப்படி மறுபடியும் இப்படி வருது. இப்படி வச்சு இப்படி சென்டரில் ஒரு விரலை மட்டும் இப்படி உள்ள பெருவிரல் வச்சு வச்சு இப்படி இது பெருவிரல் இப்படி அடிய இந்த விரலுக்கு இப்படி மேலே இதை வச்சு ஒரு ஒரு முறுக்கு முறுக்கி இப்படி வச்சுக்கிறோம். இப்போ திருப்பி அதே மாதிரி இப்படி ஒரு முறுக்கு முறுக்கி இப்படி வைக்கலாம். இது வந்து நாம் வைக்கிறது நம்ம அடுக்கடுக்காக வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கணும். திருப்பி இதே அதே மாதிரி தான் இப்படி அந்த பூவை நம்ம சுற்றி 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 இப்படி வச்சுட்டே வரணும். நம்ம 1 மீட்ரு வேணுன்னா கூட வச்சுக்கலாம். நான் எல்லா துணியுமே அரை அரை மீட்ரு வர்ற அளவுக்கு தான் மடிச்சு அடித்து இப்படி பண்ணுறேங்க.
இப்படி மடக்கி மடக்கி நம்மளுக்கு எந்த துணி தைக்கிற மாதிரி இருந்தாலும் இது ரெடிமேடு பூ கடையில் வாங்குறதுனா விலை அதிகமாக வரும். இப்படி இப்படி சுற்றிக்கிட்டே வந்தோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு இருக்குது. இப்போ கடைசியாக வரையில் அதையும் இப்படி மடித்து இப்படி இப்படி வச்சுக்கலாம். இப்போ கீழே வருங்க, அந்த காம்பாட்டு இருக்கிறது இப்படித்தான் இருக்குது. இப்போ இப்படி இருக்குது. நாம் இங்கே பாருங்க பூ எவ்வளோ பார்க்குறக்கு அழகாக இருக்குது. சென்டரில் வேணும்னா ஸ்டோனு பீடு பெரிய பீடாக இருந்தால் அது வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம ஸ்டோனுக்கு வச்சு தைக்கிறனா தைச்சிக்கலாம், தேவைப்பட்டால் தைக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க, பூவை அழகாக முறுக்கி கொண்டு வந்தாச்சு. எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். இவ்வளோதான் பூ போடுறது. இப்போ இதை வந்து நாம் அதே கலரில் நூல் போட்டு கூட தைச்சிக்கலாம். நான் கலர் வேறு நூல் தான் போட்டிருந்துருக்கிறேன் ஏற்கனவே, அதுக்கெல்லாம் இப்போ தைச்சதுனால வேறு நூல் தான் போட்டிருக்கிறேன். இதை வந்து நாம் இப்படி குத்தி குத்தி எடுத்து இந்த காம்பாட்டு இருக்கிறதும் கடைசியில் இப்படி வச்சு இப்படி தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி இருக்கிறதுல கீழே இப்படி நூலை இப்படி வச்சு குத்தி எடுத்துக்கலாம். அதே கலர் நூலாக இருந்தால் சுத்தமாக தெரியாது. நான் அந்த பூவை தைச்சதுனால அப்படியே அதே நூலை அப்படியே விட்டுட்டேன். இப்படி ஒவ்வொரு அடுக்குக்கு இப்படி கையில் திருப்பி திருப்பி கீழிருந்து இப்படி குத்தி எடுத்துக்கலாம். இது ரெடிமேட் கவுனுங்க. எந்த கவுன் தைக்கிற மாதிரி இருந்தாலும் ஷோல்ட்ரு பக்கம் ஒரு 3 பூ கொடுத்தோம்னா லைனாக வச்சோம்னா பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹிப்பு பெல்ட்டுக்கும் அதே மாதிரி தான், சென்டரில் இப்படி வச்சு வச்சு 2-3 பூ வைக்கலாம். ஒரு சேரீயே கட்டுறதுனால ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் ப்ளவுஸ் கலரில் இது மாதிரி இப்படி பூ மாதிரி செஞ்சு நம்ம பின் பண்ணையில் ஷோல்டரில் இது ஒரு பெரிய ஒரு பின்னூசி இருக்குல்லங்க, அதில் எடுத்து குத்தி நாம் ஒரு பூவாட்டை குத்தினோம்னாலும் அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கீழே அந்த காம்பாட்டு இருக்கிறதையுமே வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது தேவைப்பட்டால் இப்படி நம்ம ஸ்டோன் வேணுன்னா கூட வச்சு அதிலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். வேண்டாட்டி நாம் இப்படியே விட்டுக்கலாம். இது சென்டரில் இது ஒரு மூக்கு மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ பாருங்கள், இது ஒரு பிளைன் சேரீ. பிளைன் சேரீக்கு இது பிளைன் சேரீ. பிளைன் சேரீயோட ப்ளவுஸு தான் இது. இந்த ப்ளவுஸுக்கு நம்ம சேரீ நாம் கட்டையில் நம்ம ஷோல்ட்ரு பக்கம் நம்ம மடிப்பெல்லாம் எடுத்தோம். கடைசியில் இதில் ஒரு பின்னு குத்தி நாம் ஷோல்ட்ரு பக்கம் இதை குத்துறோன்னா குத்தலாம். இல்லாட்டி நம்ம ஜடை விலைக்கு லப்பர் போடுறோமா அந்த இடத்துக்கு பேண்டு மாதிரியும் ஜடைக்கு போட்டுக்கலாம். எந்தெந்த ட்ரெஸ் போடுறோமோ அதுக்கு மேட்சாக நாம் இப்படி ஒரு பூ மாதிரி செஞ்சு இது பண்ணிக்கலாம். கவுன் தைக்கிற மாதிரி இருந்தால் ஹிப் பெல்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.